நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலுமே அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவம் உடைய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, அந்த ரிஷபராசிக்கு தான் குரு வரார். இந்த குரு பெயர்ச்சி 2024 மே மாதம் 1ஆம் தேதி நிகழக்கூடிய புதன்கிழமை அஷ்டமி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் சித்திரை மாதம் நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மத்தியானம் 2:30 மணிக்கு மதியம் 2:30க்கு அப்ராக்சிமேட்டாக நடக்கக்கூடியது. இந்த குரு பெயர்ச்சி சந்திர திசையில் நடக்கிறது. நமக்கு சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இடம் அப்படின்னா ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு குரு வரார். மேஷத்திலிருந்து குரு ரிஷபத்துக்கு வரார். ரொம்ப உன்னதமான இடம் கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம். அதுவும் இந்த 3 நட்சத்திரங்களிலே மிக மிக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக ரோஹிணி அண்ட் மிருகசீரிஷம் இருக்கிறது. முதல் 3 மாதங்கள் சுமாராக இருக்கும். அதற்கடுத்து ரோஹிணி அண்ட் மிருகசீரிஷ நட்சத்திரங்களுக்கு நல்ல அடி சக்க தான். இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு நழுவிடாதீர்கள். ரிஷபம், மிதுனம், இவர்கள் மிதுனத்துக்காவது கொஞ்சம் குறைச்சலாக இருக்கலாம். ரிஷபம் வந்து ஏற்றத்தை தரக்கூடியதாக ஃபஸ்ட் கிளாஸாக அமைஞ்சிருக்கு ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி, சிம்மம் அண்ட் கன்னி ராசிக்காரர்கள் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்து சொல்லணும்னா நம்ம வந்து மேஷ ராசிக்காரர்களை சேர்த்துக்கலாம். இவர்கள் எல்லாவற்றிலும் நம்ம பார்க்கணும்னா ரிஷபராசி தான் ஏற்றம் பெறக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சியில் அமைந்திருக்கிறது. இந்த ஒரு வருஷம் அடுத்த 2 வருடங்கள் நிச்சயமாக கண்ணை மூடி சொல்லலாம், ஏற்றம் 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 தான். ஆனால் நாம் அதை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற சாமர்த்தியம். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பிளானட்ரி பொசிஷன் பார்த்துக்கலாம். இது வந்து மத்தியானம் 2:30 மணிக்கு நடக்கிறதுனால லக்னம் வந்து சிம்ம லக்னம். அதாவது நமக்கு 1 2 3 4வது வீடு. லக்னத்துக்கு 2இல் கேது, 6இல் சந்திரன், 7இல் சனி. லக்னத்துக்கு 8இல் புதன் செவ்வாய் ராகு, 9இல் சூரியன் சுக்கிரன், 10இல் குரு. 10ஆம் வீட்டில் குரு இருப்பது, சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. முதல்ல ஏன்னா அது சந்திரனுடைய உச்ச வீடு. குரு கிருத்திகை நட்சத்திரத்தில் இடம்பெயர்கிறார். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இடம்பெயர்றதுனால அது ஒரு பெரிய விசேஷம். என்னென்னா கிருத்திகை உத்திர உத்திராடம் சூரியனுடைய வீடு, எப்பயும் பளிச்சுன்னு இருக்கும் சூரியனுடைய பாகை.
ஏன்னா சிம்ம லக்னத்தில் அன்றைக்கு லக்னம் சிம்மம், அவர் பெயரக்கூடியதும் குருவினுடைய ராசியும் குருவினுடைய நட்சத்திரமும் கிருத்திகை, அது காலாக கொண்டவர் சூரியன். அதனால் நிச்சயமாக நமக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். சார் இதே தான் சார் ராகுகேது பயிற்சியிலையும் சொன்னீங்க. ஆமாம், ஏன்னா ராகுகேது பயிற்சியும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். 2024 வருட பலன்லேயே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் ஏற்றம் பெற்றவர்கள் இந்த குரு பயிற்சியிலும் ரிஷபராசிக்காரர்கள் தான் மிகவும் ஏற்றம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சரியா? அது 4ஆம் வீடு சூரியனுடைய வீடு. முதல்ல ஒரு 2 மாதங்கள் நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. அதற்கு அடுத்து ஏன்னா சூரியன் 12ல் இருக்கார், நமக்கு மேஷத்தில் இருக்கார். அதுலேருந்து அவர் விலகிட்டார்னா நமக்கு ரிஷபத்துக்கு வந்து மிதுனத்துக்கு வந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு வந்தாலும் சரி, நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடியதாக, நாம் நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த குரு பயிற்சி நமக்கு அமைந்திருக்கிறது. முதல்ல வீடு மனை வாகனம் வாங்கணும்னா கட்டாயம் வாங்குங்க, அதுக்கான முயற்சிகளை எல்லாம் எடுங்கள். நிச்சயமாக நமக்கு அது அமையக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அது எப்போ அமையும் அப்படின்னா, நீங்கள் இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா ஆடி ஆவணி புரட்டாசி மாதங்களில் அமையலாம். ஐப்பசி மாதம் விட்டுருங்க, கார்த்திகை மாதம் விட்டுருங்க, அதற்கு அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நமக்கு அமையலாம். இதெல்லாம் நீங்கள் மற்ற மாதங்கள்லாம் பேஸாக வச்சுக்கோங்க. அந்த மாதத்தில் நம்ம சைன் பண்ணுறது அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக அது ஏற்றமாக இருக்கக்கூடும். அடுத்தது இந்த கிருத்திகையில் தான் பெயர்ச்சி ஆறார் அப்படிங்கிறதுனால கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு சின்ன ஜோல்ட் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்லதொரு ஏற்றமானது தான். ஆனாலும் கிருத்திகை கம்பேர்ட் டு ரோஹிணி மிருகசீரிஷம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை அதுவும் 4 4 8 1 9 3 பாதங்கள் அமையக்கூடியது கிருத்திகை இங்கே தான். 2 3 4 பாதங்கள் ரிஷபத்தில் தான் இருக்குது. இந்த 2 3 4 பாதங்கள் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதொரு ஜோல்ட் ஏதாவது வரலாம், அது சின்ன செலவினம் ஏதாவது வரலாம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க இனிஷியலாக. அதற்கடுத்து நமக்கு நிறைய வருவாய் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. எதுவுமே இல்லாமல் ரோஹிணி அண்ட் மிருகசீர்ஷம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சரி, பிஸ்னஸ் எப்படி இருக்கும் சார்? மெயினாக நம்மளுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் ஏதாவது கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் ஏதாவது கிடைக்குமா? கொஞ்சம் டிலே ஆகும். யாருக்காக இருந்தாலுமே கிடைக்கும், கையில் வரும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். நிச்சயமாக சொல்கிறேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுப்பினை நிறைய இருக்குது. ஆனால் எதையுமே ஆண்டவன் வந்து டக்குன்னு கையில் கொடுத்துட மாட்டான். நீ முயற்சி எடுக்கிறேன்னு பார்ப்பான். நீ முன்னங்காலை எடுத்து வை, நான் பின்னங்காலை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு உன்னுடைய முயற்சி முக்கியம்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது தான் ஆண்டவன். அந்த முயற்சியை நாம் செய்யணும். கொஞ்சம் சில செட்பேக்ஸ் நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்கும். ஆனாலும் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கிறது.
மூன்றாவது பிஸ்னஸ். என்ன பிஸ்னஸ்லாம் ஏற்றமாக இருக்கும்? ஏன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். அது மீனத்தினுடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த ரொம்ப ஷேர்ஸ் வந்து ஃப்ளக்சுவேஷன் நிறையா இருக்கும் சார். நல்ல வருமானம் இருக்கும், ஆனால் நாம் ரியலைஸ் பண்ணிட்டு போடுறோம். ஷேர்ஸில் போடுறது டக்குன்னு எடுத்து உடனே சொன்ன உடனே ஆகா இன்னைக்கு ஏறுறதுன்னு நினச்சி டப்புன்னு போட்டுறாதீங்க. சரியா? கொஞ்சம் நிதானிங்க, நிதானித்து ஷேர்ஸில் போடுங்க. அது ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி தான் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கும் யாராவது ஒருத்தர் கூப்பிடுறாரு அப்படின்னா உடனே அதை அட்டன் பண்ணு, அந்த காலை, மற்ற எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம். அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வர்றது. யாராவது ஒருத்தர் நாக் பண்ணுறாங்க, கதவை தட்டுறது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதை விட்டு விடாதீர்கள். சரி, இன்றைக்கி இல்லை சார், ரொம்ப எனக்கு வந்து இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அல்லது நான் இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன், வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, நாளைக்கு வரேன், இப்படியெல்லாம் சால்ஜாப்பெல்லாம் சொல்லாதீங்க. சொன்னால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும். நமக்கு லைஃப் தான் முக்கியம். இன்றைக்கி வந்து ஒரு ப்ரமோஷனுக்காக நம்ம இருக்கணும், அல்லது உதாரணத்திற்கு மோடிஜி வரார், எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், அல்லது வேறு ஏதாவது ஒன்று, நாளைக்கு நம்ம ஊருக்கு போனால் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்னா கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிடுங்க. அதை வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நழுவ விட்டுறாதீங்க. அது நமக்கு பின்னாடி கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கூட அதை எடுத்துக்கொள்ளுங்கள். சே, நாமளும் 10 தரம் பார்த்தோம்பா அந்த டைரக்டரை போய் ஒன்றுமே நடக்கலைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்பொழுது நடக்கக்கூடிய தருணம் இந்த குரு பயிற்சி நமக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணம். அதனால் நாம் இவ்வளோ நாள் எடுத்த முயற்சிகள் கடைசி ஸ்டேஜில் இருக்குது. இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கடைசி ஸ்டேஜில் இருக்குது. அந்த ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க. அதுவும் சின்ன திரையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பம். இன்னொரு விசேஷம் நான் சொல்கிறேன். யாராவது இந்த புது முயற்சி எடுக்கிறாங்கல்ல, ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், அல்லது நான் புதுசாக ஒரு ஃபிலிமுக்கு மியூசிக் போட்டு பார்க்க போகிறேன், அல்லது நானே யூடியூப்பில் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போட போகிறேன், அப்படியெல்லாம் புது முயற்சி எடுப்பவர்கள் நிச்சயமாக இதில் இறங்குங்கள். நல்லதொரு ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும் அவர்களுக்கு. ஆனால் இறங்கும் முன்னாடி நமக்கு குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி அந்த செயலை செய்வது என்பது மிகவும் ஏற்றம் தரக்கூடியது. சார் அது என்ன சார், தெய்வத்தை வணங்கலான்னா எப்படி இருந்தாலும் நடக்கிறது நடக்கத்தானே போகிறது அப்படின்னா கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் 100% நான் ஒத்துக்கிறேன். நடப்பது நடுவில் நிற்க போகிறதில்லை, நிச்சயமாக நடக்கும். ஆனால் சில இடத்துல நம்மளுடைய முயற்சி அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு நாம் எப்படியும் செகண்ட் ஃப்ளோர் போகணும், நம்ம முயற்சி எடுக்கணும். அந்த ஸ்டெப்ஸில் போகணுமா இல்லைன்னா லிஃப்டில் போகணுமா அப்படிங்கிறத நாம தான் தீர்மானிக்கணும். ஒரு நல்ல முயற்சி ஸ்டெப்ஸில் போனால் ஒரு 2 செகண்ட் கூட ஆகும், நமக்கு எஃபர்ட் அதிகமாகணும். லிஃப்டில் போனோம்னா டக்குன்னு போயிடலாம். இரண்டுமே இரண்டாம் மாடிக்கு தான் கொண்டு போய் விடுறது. அப்படிங்கிற போது நம்ம டெசிஷன் ஷார்ப்பாக இருக்கணும். அதை எடுக்கக்கூடியதாக நாம் அமைந்திருந்ததுன்னா நிச்சயமாக நல்லா இருக்கும். இதே தான் நம்ம வீடு மனை வாகனம் வாங்குறதுனாலும் இந்த முயற்சி எடுப்பது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த மெடிசின் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு 12ஆம் வீடு செவ்வாய் அப்படிங்கிறதுனால சில சில சருக்கள் வர்றது, நம்ம எதிர்பார்த்த இடத்துலேருந்து லாபம் வராமல் இருக்கிறது. அது எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏன்னா செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்குச்சு, ஓகே. அதை வந்து செவ்வாய் 5ஆம் வீட்டில் இருக்குச்சு, 4ஆம் வீட்டில் இருக்குச்சு, செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்குச்சு, 9ஆம் வீட்டில் இருக்குச்சு, இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நமக்கு நன்றாக இருக்கும். மற்ற இடங்கள்ல இருக்குச்சு கொஞ்சம் நமக்கு சறுக்கல்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு அதனால் வரக்கூடிய உபாதைகள், பிளேட்லெட்ஸ் குறையிறது, செவ்வாயினுடைய இதனால மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அது பார்த்துட்டோம்னா மருத்துவ செலவுகள் நிச்சயமாக இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதனால் மைண்டை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆனாலும் நமக்கு வருவாய் நிறைய வரும். ஏன்னா வருவாய் வரணும்னா நம்ம அதிகமாக உழைக்கணும். அதிகமாக உழைக்கச்சே நமக்கு என்ன ஆகும்னா தேய்மானம் அதிகமாகும். நமக்கு எஃபர்ட் அதிகமாக போடச்சே கொஞ்சம் சில இடத்துல டயர்ட் ஆகிடுவோம். அந்த இடத்துல காஃபி டீ குடிக்காமல் வெறும் வயிறோடு இல்லாமல், வெறும் வயிறாவது அதை காய போடாமல் எதையாவது சாப்பிட்றது, ஒரு சின்ன பிஸ்கட் சாப்பிட்டு டீ குடிக்கிறது, அந்த மாதிரி செய்து நம்முடைய வயத்தை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வயிறு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. அதிகமாக நான் வந்து ஏகாதசி விரதம் இருக்கேன், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கேன், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கேன், இதெல்லாம் ஓகே, அது செய்கிறதுல தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பர்பஸ் இல்லாமல் செய்யாதீங்க. அந்த மாதிரி அதற்கு அடுத்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வெளிநாடு செல்பவர்கள். வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் சார். இந்த ரிஷபராசிக்காரர்கள் எஸ்பெஷலி நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 மாதங்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது அருமையாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக முயற்சி எடுங்க. ஏப்ரல் மாதமே எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏப்ரல் மேலேயே எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த முயற்சி பலன் தரக்கூடியது. அடுத்த 3-4 மாதங்களுக்கு அப்புறம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அது நீங்கள் சாதாரண ஒரு ட்ரிப்பு விசிட்டிங் இதுவாக கூட போயிட்டு வரலாம், அல்லது ஒரு ப்ரமோஷனுக்காக போயிட்டு வரலாம், ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக போயிட்டு வரலாம், இல்லை படிப்புக்காக போகலாம். யாராக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருக்கு. நம்ம இருக்கிற இடத்தை விட்டு வேறு ஒரு இடம் மூவ் பண்ணுறதுக்கு வசதி. அதுக்காக தான் சொன்னேன், அது வாடகை வீட்டில் இருந்தாலும் ஒரு நல்ல வீடுக்கு போகிறதுக்கு, இல்லை வீடு வாங்குவதற்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்பதற்கு, ஒரு ப்ரமோஷன். சார் டிரான்ஸ்ஃபர் வாங்கினேன் ப்ரமோஷன் கொடுக்குறேன்னு பரவாயில்ல வாங்கிக்கோங்க. சிறிது கஷ்டம்தான். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு உரசல்கள் இருக்கத்தான் செய்யும். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சிறு சிறு உரசல்கள் வரும். அப்படியே ஓஹோன்னு இருந்துடாது நம்ம வாழ்க்கை. அது இல்லாததா எல்லாருக்கும் தெரியுது தான். இது ஒன்றும் புதுசு கிடையாது. சில சந்தர்ப்பத்தில் உரசல் இருக்கும், சில சந்தர்ப்பத்தில் நல்லா போயிடும். ஆனால் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நமக்கு சந்ததி விருத்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது இந்த ஒரு வருஷத்தில். அதையும் பார்த்துக்கோங்க. நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி சார் இந்த ஒரு வருஷம் குரு பயிற்சி நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக தான் இருக்கும். மற்ற சின்ன சின்ன முக்கியமாக இன்னொன்று பார்க்கணுன்னா, இந்த எந்த மினரல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருந்தாலும், தொழிலாளிகளாக இருந்தாலும், வியாபாரிகளாக இருந்தாலும், முதலாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த இது அமைந்திருக்கு. ஆனால் பர்சன்டேஜ் வைஸ் கொஞ்சம் அதாவது இந்த இயர் எண்டில் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இயர் பிகினிங்கில் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த பர்சன்டேஜ் பார்த்துங்க. உங்களால் சில பேருக்கு முடியும் அப்படின்னா சந்திராஷ்டமத்தில் எதையும் வேலை பண்ணாதீங்க. ஏன்னா குருவுக்கும் சந்திரனுக்கும் ரொம்ப அந்யோன்யம் ஜாஸ்தி. சந்திராஷ்டமத்தில் வேலை பண்ணாதீங்க. சந்திராஷ்டமம் தெரியும் அப்படின்னா, இல்லைன்னா வேண்டாம். அதை பார்க்காதவர்கள் பார்க்க வேண்டாம். சில பேர் பார்ப்பவர்கள் இருப்பார்கள். அந்த பார்ப்பவர்கள் இருந்தாங்கன்னா சந்திராஷ்டம சந்தர்ப்பத்தை கொஞ்சம் மனசில் வாங்கிட்டு அதற்குரியதாக நடந்து கொண்டால் மிக மிக நல்லது. அது ஒரு நல்ல ஒரு கையெழுத்து போடுறதுக்கு, யாராவது ஒருத்தர் பார்க்கறதுக்கு, ஒரு ப்ரமோஷன் நம்முடைய பாஸ்கிட்ட போய் பேசுறதுக்கு, இதெல்லாம் மிக நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. லாபியும் பண்ணாதீங்க. அதாவது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அடுத்தவனை போய் போட்டு கொடுக்கறது பின்னாடி நம்மளுக்கே வந்து அமைஞ்சிடும். நமக்கு சில பேர் தெரியாமல் செய்வாங்க, சில பேர் தெரிஞ்சு செய்வாங்க. ஏன்னா இவன் வாடா அவனை வச்சுக்கிறேன் இரு உனக்கு அப்படின்னுட்டு அவனை பற்றி நம்முடைய பாஸ்கிட்ட அல்லது வேற ஒருத்தர்கிட்ட போட்டு கொடுக்குறது, அந்த வேலையை செய்யாதீர்கள். அது பின்னாடி நமக்கே ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்குரிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். மாடிப்படியில் ஏறுறது, டிரைவிங் பண்ணுறது, எதையுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக செய்தால் ரிஷபராசிக்காரனை நமக்கு இந்த குரு பெயர்ச்சி. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் முதல்ல சொன்னேன், குரு தான் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவர். அதுவும் சுக்கிரனுடைய ஏற்றம் நிறைய இருக்கும். சிறு தெய்வங்களை நிறைய வணங்குங்க. சிறு தெய்வங்கள் தான் நமக்கு குலதெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள். நமக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி தெரியும், குருவாயூரப்பனை தெரியும், போய் பார்த்துட்டு வரோம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய சிறு குறு தெய்வங்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்கும், அல்லது பக்கத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கும். அந்த மாதிரி அந்த தெய்வங்கள் நமக்கு வீரப்ப ஐயனார் கோயில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிறு தெய்வங்களை கட்டாயமாக வணங்கி வாருங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்க சார், போதும். அதிகமாக எப்போ பார்த்தாலும் நான் போவான் அவர்கிட்டயே பிடிச்சின்றது நான் சொல்ல மாட்டேன். அது இருந்தால் நல்லது. வாரத்துக்கு ஒரு தரம் சென்று வணங்கி வர்றது நல்லது. அட்லீஸ்ட் அது முடியலன்னா மாதத்துக்கு ஒரு தரமாவது நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை, 2-3 தெய்வங்களை வணங்கி வருது இல்லைன்னா நம்மளை காக்கக்கூடியது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க எல்லை தெய்வங்கள் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடியது காக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி வருதல். இன்னொரு முக்கியமான விஷயம், கோவில் போய் சுற்றி வந்தீங்கன்னா வட மேற்கில் நாகர்னு சொல்லுவாங்க, நாக பிரதிஷ்டை. ஒரு 2 நிமிஷம் நின்று, ஏன்னா நாகர் சிவனுக்கும் தலையில் இருக்கக்கூடியவர், பெருமாளுக்கும் படுக்கையாக இருக்கக்கூடியவர் ஆதிசேஷன். அதனால் அவர்கிட்ட நம்ம ஒரு 2 நிமிஷம் நின்று நம்முடைய குறைகளை சொல்லி வருவது மிக மிக நன்மையை தரக்கூடும். எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 24-25 நல்லதொரு மேன்மை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.